போல அகுது இறைவன் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இறைவன் என்கிற வறுமொழியினுடைய முதல் உயிரெழுத்தாக வந்திருக்குது இது போல் போது நீங்கள் அது உயிர் அப்படின்னு எழுதக்கூடாது அது உயிர்னு எழுதக்கூடாது இது தவறு அது அகுதுன்னு தான் எழுதணும் அதை போல் அது ஆலமரம் அப்படின்னு எழுதக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதுவும் தவறு அது இறைவன் அப்படின்னு எழுதக்கூடாது அதுவும் தவறு அப்போது வறுமொழியினுடைய முதல் எடுத்து உயிரெடுத்துல வந்துச்சுன்னா அது அகுது அப்படிங்கிறது வரும் வறுமொழினுடைய முதல் எடுத்து வந்து சார்பு இடத்துல வருதுன்னு வச்சிங்க இப்போ உதாரணமாக இம் கூட்டலாம் மா மரம்னு வருதுன்னு வச்சிங்களேன் அப்போ அகுது போடக்கூடாது அது மரம் அப்படின்னு தான் எழுதணும் ஏன்னா மாங்கிறது எம்மு குட்டலா சார்பு எழுத்து உயிர்மெழுத்து இப்போ நிலம்னு வச்சுங்களேன் அது நிலம் அப்படின்னு தான் சொல்லணும் அது வயல் இப்போ வயல்னு வச்சிங்களேன் அது வயல் தான் எழுதணும் அங்கே வந்து அகுது போடக்கூடாது அங்கே அகுது போட்டோம்னா அது தவறு அது தவறு அப்போ நிலைமொழியினுடைய முதல் வார்த்தை அது அல்லது அகுது எங்கே வரும் அப்படின்னா வறுமொழியினுடைய முதலில் உயிரெடுத்தாக வந்துச்சுன்னா அது அகுது போட்டு எழுதணும் வறுமொழியினுடைய முதலில் உயிர்மை எடுத்து வந்துச்சுன்னா அது அது பொட்டு எழுதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நன்றி